ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம கார்டனை பத்தி பார்க்க போறதுல ஒரு recipe தான் பார்க்க போறோம். நம்ம வீட்டில் இருக்க சாமிக்கு இன்னைக்கு நம்ம ஆடி மாசத்துல என்ன படைச்சிருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா, சிகப்பு அரிசி payasam எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒன் செகண்ட், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுல பாதி அளவுக்கு நல்லா பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அரிசிக்கு 150 கிராம் நான் வந்துட்டு பாசி பருப்பை நல்லா ஒரு நாள் நைட் ஃபுல்லா ஊற வச்சிருக்கேன். அதை நல்லா ஒரு 3ல இருந்து 4 டைம் கழுவி எடுத்துட்டு 4 விசில் குக்கர்ல விட்டு எடுத்திருக்கேன். தண்ணியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 2 டம்ளர் சேர்த்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட நமக்கு 4 டம்ளர் அரிசி, 2 டம்ளர் பருப்பு, பிளஸ் அடிஷ்னலா ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். சக்கரை, அதாவது வெல்லத்தை தான் நான் கரைச்சி ஊற்ற போறேன். அதனால நீங்க கூலாட்டம் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இதுல நம்ம எவ்வளோ வேணா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம recipe வந்துட்டு payasam தான். நல்லா கரைச்சி நல்லா ஓரளவுக்கு மிதமா, கம்பி பதம்லாம் தேவையில்லை, பாகு பதம். நீங்க அப்படியே கரைச்சி ஃபில்டர் பண்ணிட்டு ஊத்திக்கோங்க. நான் ஃபில்டர் வந்துட்டு பண்ணியுமே பார்த்துட்டீங்கன்னா அதுல சின்ன சின்ன திப்பி இருந்துச்சு. நல்லா நம்ம ஒரு 5 to 10 minutes அரிசி பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு 4 விசில் விட்டாலே போதும். ஒரு நைட் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு லைட்டா திக்காகக்குள்ள நீங்க ஏலக்காய் நுணுக்கி போட்டுட்டு முந்திரி திராட்சையை நெய்யில வறுத்து சேர்த்து நல்லா கம கமன்னு நீங்களும் ஆர்கானிக் பாயாசமா குடிக்கலாம். அந்த மாதிரி தான் சிகப்பு அரிசியில payasam. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு recipe எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியா இருக்கணும், அப்பதான் நமக்கு இருக்கும். நெய்யில நல்லா வறுத்து நீங்க போட்டீங்கன்னா தான் நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். முந்திரி திராட்சை எல்லாமே. சில பேர் என்ன பண்றீங்கன்னா ஏலக்காவோட அப்படியே போட்டுறீங்க, அதுலயே நம்ம கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்னு சொல்லிட்டு. இதை நீங்க நெய்யில வறுத்து போட்டாதான் ஃப்ரேக்ரன்ஸ் நமக்கு கொஞ்சம் நல்லா ரிச்சா ஃபீல் இருக்கும். ஓரளவுக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் கெட்டியா நல்லா ஆக்குனீங்கன்னா இதுவே சக்கரை பொங்கலாவும் இருக்கும். அது கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது கிண்டணும், இல்லைன்னா தண்ணி கம்மியா சேர்த்துக்கணும். அவ்வளவுதான். இது நீங்க ஒரு நாள் 2 நாள் கூட வச்சே சாப்பிடலாம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கா தான் நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இதை நம்ம ஒரு 5ல இருந்து 6 பேர் தாராளமா இதை சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வரும். கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு இது தேவையான அளவு ரேஷியோ பார்த்துட்டீங்கன்னா 300 கிராம் அரிசி, 100, அதாவது 150 கிராம் பருப்பு, ஒரு 400 கிராம் அளவுக்கு நீங்க ஜாகரி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. இப்ப வாங்க நம்ம சாமிக்கு வச்சிடலாம்.
வேப்பிலை காரியெல்லாம் எங்க.